அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது போதி தர்மரின் நோக்குவர்மம். தமிழ்நாட்டில் ஆன்மீக வரலாற்றை உலகம் அறிய வைத்தவர் போதி தர்மர். அவரின் பார்வை சாதாரண பார்வை அல்ல, அது ஆன்மீகத்தின் ஒரு சக்தியின் பிரதிபலிப்பு. ஒருவர் கண்களை மூடி தியானம் செய்தால் உள்ளார்ந்த சக்தி கண்களில் சேரும். போதி தர்மர் பல வருட தியானத்தால் இதனை உச்சநிலைக்கு கொண்டு சென்றவர். இவர் பார்வை யாரை நோக்கினாலும் அந்த நபரின் மனமானது அப்படியே வெளிப்பட்டு விடும். போதி தர்மனினுடைய கண்கள் எப்பொழுதும் ஆழ்ந்த அமைதியை வெளிப்படுத்தும். ஆனால் அதே சமயம் தீப்போல எரியும் வல்லமையை தரும். அவர் ஒருவரை நோக்கினால் அந்த மனிதரின் மனதில் மறைந்திருக்கும் ஆசைகள், கோபம், பயம் எல்லாம் அவருக்கு தெளிவாக தெரியும். சீனாவில் சென்றபோது அரசர் கூட அவரின் கண்களை நேராக பார்த்து பேச முடியவில்லை. ஏனென்றால் அந்த பார்வையில் அந்த அளவுக்கு சக்தி போதி தர்மருடைய சக்தியாக இருந்தது. இப்பொழுது போதி தர்மர் பயிற்சியாக கொடுத்த நோக்கு வர்மம் எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். முதலில் மனமும் உடலும் சுத்தப்படுத்துதல். இது அஷ்டாங்க யோகத்திலே வருது. சௌசம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த நோக்கு வர்மத்தை செய்பவர்கள் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவுகளும் எளிமையான காய்கறிகள் மற்றும் பழங்களை உபயோகப்படுத்த வேண்டும் என்று போதி தர்மர் கூறுகிறார். மனதில் பொய், கபடம், கோபம் எதுவும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் மனமானது வலிமையாகும், நோக்கு வர்மம் செயல்படும் என்று கூறுகிறார். மனம் சுத்தமாக இருந்தால்தான் பார்வையில் சக்தி உருவாகும் என்று சொல்றாரு. ரெண்டாவதா தியான அடித்தளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தினமும் குறைந்தது இருபது அல்லது முப்பது நிமிடங்கள் மூச்சில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி மூச்சில் கவனம் செலுத்தி தியானம் செய்யும் பொழுது நம்முடைய மூச்சு நுழைவதும் வெளியேறுவதும் அமைதி என உள்மனதில் சொல்லிக்கொள்ள வேண்டும். மூச்சு உள்ளெடுக்கும் பொழுதும் மூச்சை வெளியே விடும் பொழுதும் அமைதி, சாந்தம் என்று திரும்ப திரும்ப நம் மனக்கண்ணால் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி சுவாசத்தில் தியானத்தின் மன ஆற்றல் கண்களில் தேங்க தொடங்கும் அப்படின்னு சொல்றாரு. மூணாவதா கண் மைய பயிற்சி. தினமும் திராடகா தியானம் அப்படின்னு சொல்லிட்டு கண் பயிற்சி. அது ஒரு சிறிய தீபத்தினுடைய ஒளியையோ அல்லது சுவற்றில் ஒரு கருப்பு புள்ளியையோ போட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து அந்த புள்ளியையோ அல்லது எரியக்கூடிய தீபத்தையோ கண் கொட்டாமல் பார்க்க வேண்டும். கண்களில் நீர் வரும். அந்த நீர் வந்தால் ஒரு ஒரு நிமிடம் கண்களை மூடி குளிர்ந்த நீரில் கண்களை கழுவிக்கொண்டு திரும்பவும் நாம் அந்த பயிற்சியை தொடங்க வேண்டும். ஒரு ஐந்து நிமிடங்கள் பயிற்சி செய்தால் போதும் என்று போதிதர்மர் சொல்லுகிறார். இது கண்களின் ஆற்றலானது காந்தமாக உருவாகும் அப்படின்னு சொல்றாரு. நாலாவதாக நோக்கு பயிற்சி. ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை முன்னால் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய கண்களை நீங்களே ஒரு ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து உற்று பாருங்கள். அந்த நேரம் உங்களுக்கு மூச்சின் கவனம் வைத்திருங்கள். மெதுவாக பார்வையின் அமைதி, கருணை, ஒளி இருப்பதை உணருங்கள். நாளுக்கு நாள் பார்வை அதிகமாக ஆழமாக மாறும் என்று சொல்லுகிறார். ஐந்தாவதாக சக்தி பரிமாற்றம். இந்த பார்வையை உங்களுடைய நெருங்கியவரிடம் பயிற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. இது மனோதத்துவத்திலையும் இந்த பயிற்சி வருது. அதாவது மெஸ்மரிசம், ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சியும் இந்த நோக்கு வருமும் ரெண்டும் ஒரே மாதிரியான பயிற்சிகள் தான். அவர்களினுடைய கண்களை பார்த்தபோது அமைதி உன்னுள் பாயட்டும் என்று உள்மனதில் எண்ணுங்கள். வார்த்தை இல்லாமல் அந்த எண்ணமே பார்வை வழியாக செல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆறாவதா நோக்கக்கூடிய உருவத்தினுடைய ரகசியம். பார்வை வலிமை பெற கருணை அடிப்படையாக இருக்க வேண்டும். அகந்தையோ ஆணவமோ இருந்தால் இந்த சக்தி வெளிவராது என்று சொல்லுகிறார். தியானம், சுத்தம், கருணை இந்த மூன்றுடைய கூட்டுத்தான் நோக்கு வர்மம் என்று போதிதர்மர் தன்னுடைய பயிற்சியாக சொல்லுகிறார். இந்த பயிற்சியை நீங்களும் செய்து உங்களுடைய கண்களுக்கு ஒளி கொடுத்து உங்களுடைய மனோசக்தியை அதிகப்படுத்தி கேட்டதை கொடுக்கும், நினைத்ததை நடக்க வைக்கும் நோக்கு வர்மத்தை நீங்களும் சாதாரணமாக பெற முடியும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.